வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக ரெண்டு நாட்களாக கடுமையான சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை சவரனுக்கு எழுநூற்றி நான்கு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. வெள்ளியோட விலை மிகப்பெரிய சரிவாக நான்காயிரம் சரிஞ்சு காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்பட்டது. இன்றைக்கி என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு மேலும் ரெண்டு ரூபாவும் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை சரிவுக்குள்ள காணப்படுது. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து நூற்றி பத்து ரூபாவும், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூறாம், ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக காணப்படுற விலை. அடுத்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாவும் சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் எழுநூற்றி நாலு ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேளை நம்மளுக்கு வந்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒன்பதாயிரத்துக்கு மேலே இருந்தது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாக காணப்படுற விலை. எட்டு கிராம் நேற்று எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்தது இன்னைக்கு எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலாக காணப்படுற விலை. பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் அதிரடி சரிவில் காணப்படுற விலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பதாம், எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தில் காணப்பட்டது இன்னைக்கு அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம், பத்து கிராமோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்து முந்நூறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் அதிரடி சரிவில் காணப்படுது. மீண்டும்.